வாழியவே பாடுவதற்கு வாழி பாடுவதற்கு பாலசரஸ்வதி
பாடுவதற்கு அம்பிகையே அருள் புரிவாய்.
இந்த கோவிலது வாழ்க வாழ்க, கோவில் கோமரத்தார் வாழ்க வாழ்க, வரி கொடுத்த மக்கள் எல்லாம் என்ற வையகம் போல் வாழ்க வாழ்க. ஐயா ஆலயம் தன்னதில அந்த புஷ்பம் கொண்டு வந்தவர்கள் ஐயா பூஜை செய்த பூசாரி என்ற புகழுடனே வாழ்க வாழ்க. இந்த ஆலயம் தன்னதில அந்த வரி கொடுத்த மக்கள் எல்லாம் என்ற வையகம் போல் வாழ்க வாழ்க. ஐயா பொங்கலிட்ட தாய்மார்கள் என்ற பொற்காலம் வாழ்க வாழ்க. அந்த ஆடுபலி கொடுத்தவர்கள் என்ற ஆனந்தமாய் வாழ்க வாழ்க. ஐயா நேமிதங்கள் செய்தவர்கள் என்ற நேர்த்தியோடு வாழ்க வாழ்க. இந்த ஆலயம் தன்னதில படப்புக்கு சேகரித்தோர் என்ற பவுசுடனே வாழ்க வாழ்க. ஐயா பந்தளதும் போட்டவர்கள் பந்தல் அலங்காரம் செய்தவர்கள் என்ற பவுசுடனே வாழ்க வாழ்க. ஐயா ஒளி ஒளி அமைத்து தந்த அண்ணன் உரிமையாளர் வாழ்க வாழ்க. நமக்கு மைக்கு செட்டு அமைத்து தந்த அண்ணன் ஆபரேட்டர் வாழ்க வாழ்க. நமக்கு அட்வான்ஸ் கொடுத்தவர்கள் நமக்கு அன்பளிப்பு செய்தவர்கள் ஐயா அவருடைய குடும்பம் எல்லாம் என்றோ ஆனந்தமாய் வாழ்க வாழ்க. நமக்கு சாப்பாடு கொடுத்தவர்கள் என்று சந்தோஷமாய் வாழ்க வாழ்க. நமக்கு இருக்க இடம் தந்தவர்கள் ஐயா என்றென்றைக்கும் வாழ்க வாழ்க. நமக்கு காப்பி தண்ணி கொண்டு வந்தோர் என்று கைலை போல் வாழ்க வாழ்க. இந்த ஆலயம் தன்னதில ஐயா மேல இசை கலைஞர் எல்லாம் என்று மேன்மையோடு வாழ்க வாழ்க.
அங்க நாதஸ்வர வித்வான்கள்லாம் என்று நலமுடனே வாழ்க வாழ்க.
வேல் வேல் வேலையா. வேல் வேலையா.
இந்த ஆலயம் தன்னதில இந்த பந்தலிலே வந்த மக்கள் என்று பவுசுடனே வாழ்க வாழ்க.
வேல் வேல் வேலையா. வேல் வேலையா. வேல் வேலையா.
நம்மை வில்லதுவும் பார்த்தவர்கள் என்று விஸ்தாரமாய் வாழ்க வாழ்க.
வேல் வேலையா. வேல் வேலையா.
சுவாமி எல்லோரும் வாழ வேண்டும்.
வேல் வேலையா.
இங்க வீடியோ பதிவு செய்தோம் அண்ணன் ஆறுமுகசாமி வாழ்க வாழ்க.
வேல் வேலையா. வேல் வேலையா.
இங்க YALI TV உரிமையாளர் அண்ணன் ஆறுமுகசாமி வாழ்க வாழ்க.
வேல் வேலையா. வேல் வேலையா.
ஐயா அவருடைய குடும்பம் எல்லாம் என்றும் ஆனந்தமாய் வாழ்க வாழ்க.
வேல் வேலையா. வேல் வேலையா.
இந்த பந்தலிலே வந்த மக்கள் நம்ம வில்லதுவும் பார்த்தவர்கள் இங்க எல்லோரும் வாழ்க வாழ்க.
வேல் வேலையா. வேல் வேலையா. வேல் வேலையா.
நம்மை ஏசினவர் பேசினவர் ஐயா என்றென்றைக்கும் வாழ்க வாழ்க.
வேல் வேலையா. வேல் வேலையா.
நம்மை தூற்றினவர் போற்றினவர் என்று பொற்காலம் வாழ்க வாழ்க.
வேல் வேலையா. வேல் வேலையா.
சுவாமி எல்லோரும் வாழ வேண்டும்.
வேல் வேலையா.
ஐயா என் குருவும் வாழ வேண்டும்.
வேல் வேலையா.
என் வில்லதுவும் வாழ்க வாழ்க.
வேல் வேலையா.
என் வீசுகோலும் வாழ்க வாழ்க.
வேல் வேலையா.
ஐயா குடமுடுக்கு கைமணி கட்டை என்று கோடிக்காலம் வாழ்க வாழ்க.
வேல் வேலையா.
ஐயா எல்லோரும் வாழ வேண்டும்.
வேல் வேலையா.
என் குருவும் வாழ வேண்டும்.
வேல் வேலையா.
இங்க பாடினவர் வாழ்க வாழ்க.
வேல் வேலையா.
பக்க புலவரெல்லாம் வாழ்க வாழ்க.
வேல் வேலையா.
சுவாமி எல்லோரும் வாழ வேண்டும்.
வேல் வேலையா.
ஐயா என் குருவும் வாழ வேண்டும்.
வேல் வேலையா.
ஐயா வாழ வேண்டும், வாழ வேண்டும் 100 கோடி. ஐயா 100 கோடி. அந்த மலை முருகனோட முருகனோட 100 கோடி.